Samugam நேயர்களுக்கு வணக்கம். வைத்தியர் ஒருவர் தன்னுடைய கடமை நேரத்தில் தன்னுடைய விடுதியிலே நோயாளியை அழைத்து, வைத்தியசாலைக்கு வந்த நோயாளியை விடுதிக்கு அழைத்து அங்கே தனிப்பட்ட ரீதியாக, அதாவது பிரைவேட்டாக அவருக்கு வைத்தியம் பார்த்து அதற்கு கட்டணத்தையும் அறவிட்டிருப்பதாக ஒரு பரபரப்பு குற்றச்சாட்டை பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா முன்வைத்திருக்கின்றார். தன்னுடைய வலையொளி பக்க தளத்திலே, யூடியூப் தளத்தில் ஒரு பதிவை இட்டதனூடாக அவர் இந்த விடயங்களை வெளிப்படுத்தி இருக்கின்றார். அதோடு சேர்த்து இரண்டு காணொளிகளையும் அவர் ஆதார காணொளிகளாக அதிலே இணைத்திருக்கின்றார். அந்த காணொளியில் ஒரு வைத்தியர் ஒருவர், வைத்தியர் போல இருக்கின்ற ஒருவர் சரத்தை அணிந்திருக்கின்றார். அது மட்டுமில்லாமல் ஸ்டெதஸ்கோப்பையும் அவர் அணிந்திருக்கின்றார். அங்கே வந்திருக்கின்ற நோயாளி ஒருவருக்கு அவர் வைத்தியம் செய்வதனை அந்த காணொளியிலே அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் அந்த குறித்த சம்பவம் இடம்பெறுவது விடுதியில், அதாவது வைத்தியர்களுக்காக ஒதுக்கப்படுகின்ற குவார்ட்டர்ஸில் தான் அது இடம்பெறுவதாக வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அந்த தன்னுடைய பதிவிலே சுட்டிக்காட்டி இருக்கின்றார். அதாவது குறித்த வைத்தியர் விடுதியில் வைத்து தனிப்பட பிரைவேட்டாக வைத்தியம் பார்த்ததனை ஊடகத்துறை சார்ந்த ஒருவர் காணொளி ஆதாரத்தோடு அந்த வைத்தியருக்கு தொலைபேசி அழைப்பை மேற்கொண்டு கேட்டிருக்கின்றார். இப்படி நீங்கள் செய்ய முடியாது, கடமை நேரத்தில் இவ்வாறு செய்ய முடியாது என்று கேட்டிருக்கின்றார். அதற்கு அவர், அப்படி உங்களிடம் காணொளி ஆதாரம் இருந்தால் நீங்கள் நேரே வாருங்கள், நாங்கள் நேரடியாக இது சம்பந்தமாக ஏதாவது கதைக்கலாம் என்று தெரிவித்திருப்பதாக வைத்தியர் பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அந்த பதிவிலே தெரிவித்திருக்கின்றார். இருப்பினும் அந்த ஊடகத்துறை சார்ந்தவர் அவ்வாறு செய்ய முடியாது, நான் இது தொடர்பாக சுகாதார அமைச்சுக்கு அறிவிக்கப் போகின்றேன் என்று தெரிவித்திருக்கின்றார். இதற்கு பின்னர் தெரிவித்ததாக வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்திருக்கின்றார், பாராளுமன்ற உறுப்பினர். அதற்கு பிறகு அந்த ஊடகத்துறை சார்ந்த நபருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது குறித்த வைத்தியர் அழைப்பை மேற்கொண்டதாகவும் அழைப்பை மேற்கொண்டு மிகவும் தகாத முறையில் அவரை திட்டியிருப்பதாகவும் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தன்னுடைய அந்த பதிவிலே தெரிவித்திருக்கின்றார். இதேவேளை வைத்திய அதிகாரிகள் சங்கம் இப்படியான விடயங்கள் தொடர்பாக எதுவிதமான நடவடிக்கைகளையும் எடுக்காமல் இருப்பது கவலை அளிக்கக்கூடிய ஒரு விடயமாக இருப்பதாக குறிப்பிட்டிருக்கின்றார் அர்ச்சுனா எம்பி அவர்கள். அது மட்டுமில்லாமல் இப்படியான நபர்களை காப்பாற்றுவதற்காகத்தான் வைத்திய அதிகாரிகள் சங்கம் இயங்குகின்றது என்கின்ற ஒரு குற்றச்சாட்டையும் பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா முன்வைத்திருக்கின்றார். இந்த சம்பவம் தொடர்பாக ஆதாரங்களோடு தான் சுகாதார அமைச்சுக்கு அறிவிக்கப் போவதாகவும் அங்கே விசாரணைகள் இடம்பெற்று நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்று தான் எதிர்பார்ப்பதாகவும், அதேவேளை அந்த வைத்தியசாலைக்கு வந்த நோயாளியை விடுதிக்கு அனுப்பிய வைத்தியசாலை ஊழியருக்கும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்கின்ற விடயத்தையும் அந்த காணொலியிலே வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா குறிப்பிட்டிருக்கின்றார். அது தொடர்பான விசாரணைகள் சுகாதார அமைச்சிலே இடம்பெறும் என்று அவர் நம்பிக்கை வெளியிட்டிருக்கின்றார். அப்படி அங்கே விசாரணைகள் முன்னெடுக்கப்படவில்லை என்றால் அல்லது நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்றால் இந்த விடயத்தை பாராளுமன்றத்திற்கு தான் கொண்டு செல்லப் போவதாகவும் வைத்தியர் பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்திருக்கின்றார். மருத்துவ துறை தொடர்பாக முன்வைக்கப்பட்டு வருகின்ற குற்றச்சாட்டுகளிலே அடுத்ததாக இந்த குற்றச்சாட்டு இணைந்திருக்கின்றது. அதுவும் காணொளி ஆதாரங்களோடு முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. குறித்த காணொளி தொடர்பாக விசாரணைகள் இடம்பெற வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் ஒரு தொலைபேசி அழைப்பு சம்பந்தமான ஒலிப்பதிவும் வெளியாகி இருக்கின்றது. அது தொடர்பாகவும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டியிருக்கின்றது. பொது சேவை துஷ்பிரயோகப்படுத்தப்பட்டிருந்தால், துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கப்பட்டிருந்தால் நிச்சயம் இதற்கான நீதி வழங்கப்பட வேண்டி இருக்கின்றது. நன்றி நேர்களே, மற்றும் ஒரு செய்தி தொகுப்பில் சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள்.
இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.